அம்மாவும் மகனும் மட்டும் வாழ்ந்த வீடு அது. அது மிகப்பெரிய ஒரு ஏழை குடும்பம். தன்னுடைய அப்பா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருந்திருக்காரு. இந்த சமயத்தில் தன்னுடைய அம்மாவுக்கும் உடல்நலங்கிறது ரொம்பவே மோசமாக இருந்திருக்கு. மரண தருவாயில் இருந்த தன்னுடைய அம்மாட்ட இந்த மையன் சொல்லியிருந்திருக்கான், அம்மா நீயும் என்னை விட்டு போயிடாத, நீயும் போயிட்டேனா நான் அனாதை ஆயிடுவேமா அப்படின்னு தன்னுடைய அம்மாவோட கையை பிடிச்சி அழுதுருந்திருக்கான். அந்த பையனுக்கு வெறும் 15 வயசு மட்டும்தான் ஆயிருந்திருக்கு. தன்னுடைய மகன்கிட்ட அம்மா சொல்லியிருந்திருக்காங்க, மகனே எந்த சூழ்நிலையிலையும் நீ கலங்கவே கூடாது. உங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நீ ஒரு கலைஞனாகி உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கணும். அதுக்காக நீ ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன் ஆகணும்னு நான் சொல்லவே இல்லை. உனக்கு கழிவறை சுத்தம் செய்கிற பணி கிடைச்சா கூட அந்த பணியை ரொம்பவே சிறப்பாக செய். நீ சுத்தம் செய்கிற மாதிரி வேற யாருமே அந்த கழிவறை சுத்தம் செய்ய மாட்டாங்க. ஒரு பேர் எடுத்துக்க. உன் வேலையில் ஒரு தனித்துவம் கண்டிப்பாக வெளிப்படணும். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் வேலையை ரொம்பவே விருப்பப்பட்டு செய்யுங்க. விருப்பப்பட்டு செய்யும்போது தான் அந்த வேலையில் சுகமும் திருப்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.